அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقالت امرأة فرعون قرة عين لي ولك لا تقتلوه عسى أن ينفعنا أو نتخذه ولدا وهم لا يشعرون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை பிரயாத குழந்தையாக இருந்த பொழுது நடந்த ஒரு நிகழ்வை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு ஃபிரௌனுடைய மனைவி அவர்கள் சொன்ன அந்த வாசகத்தை அல்லாஹு தாலா அல் குர்ஆனின் மூலமாக நமக்கு இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். வகாலத் இம்ரஅத்து ஃபிரௌன குர்ரத்து ஐனில் லீ வலக்க. குழந்தையை கண்ட ஃபிரௌனின் மனைவி, இக்குழந்தை எனக்கும் உங்களுக்கும் கண்குளிர்ச்சியாக இருக்கட்டும், லா தக்துலூஹு, இதை நீங்கள் கொன்று விடாதீர்கள், அஸா ஐயன்ஃபஅனா அவு நத்தஹிதஹு வலதா, இந்த குழந்தை நமக்கு பயனளிக்க கூடும் அல்லது நாம் இவரை நம் புதல்வராக ஆக்கிக் கொள்ளலாம் என்று ஃபிரௌனுடைய மனைவி அவர்கள் சொன்னார்கள். வஹும் லா யஷ்உரூன், இன்னும் அவர்கள் இதன் விளைவு என்னவாகும் என்பதை உணர்ந்து கொள்ளவில்லை என்பதை எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டுகின்றான். இது ஒரு வரலாற்று பின்னணியை கொண்டதாக அமையப்பட்டிருக்கின்றது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்படி பிறந்தாங்க அப்படிங்கிற ஒரு வரலாற்றை பின்னணியாக கொண்டு இந்த இறைமறை வசனத்தை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அழிச்சாட்டியம் செய்யக்கூடிய ஃபிரௌனின் ஆட்சி ஆட்சிக்கு ஒரு பெரும் ஆபத்து ஏற்பட உள்ளது என்பதை அறிந்து கொண்ட அவனுடைய அநியாயமான அரசாட்சி அழிந்து போக ஒரு குழந்தை பிறக்க உள்ளது என்பதை என்ற தகவலை அறிந்து கொண்ட அந்த ஃபிரௌனாகப்பட்டவன் என்ன செஞ்சான்? பேர் பேர் அதிர்ச்சியில என்ன செஞ்சான்? ஆழ்ந்து சிந்தித்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற தன்னுடைய அந்த சின்ன அறிவுக்கு எட்டிய விஷயங்களையெல்லாம் பண்ணான். அதாவது எந்த அளவுக்கு என்றால், சுருக்கமாக சொல்லப்போனா, அன்று பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகளையெல்லாம் என்ன செஞ்சான்? கொன்று குவித்தான். பெண் குழந்தைகளை விட்டுவிட்டு ஆண் குழந்தைகளையெல்லாம் என்ன செஞ்சான்? கொன்றான். எங்கெல்லாம் மறைந்திருக்கின்றதோ அந்த குழந்தைகளையெல்லாம் என்ன செஞ்சான்? தன்னுடைய பணியாட்கள் மூலமாக கொன்று குவித்தான். இன்னும் அவனுடைய ஆதங்கம் அடங்கவில்லை. அதாவது நம்முடைய ஆட்சிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய ஒரு நபி தோன்ற இருப்பதை எண்ணி அவன் ஆதங்கம் கொண்டு அது அவனுக்கு ஆளவில்லை. அதாவது எந்த அளவிற்கு என்றால், அவனுடைய மனது மிகவும் கொந்தளிக்கக்கூடிய நிலைமையில எங்கேயாவது மறைவான விஷயத்தில் ஏதும் குழந்தை பிறந்து விடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தோடு கவலையோடு என்ன செஞ்சான்? திரும்ப ஆண்களை தனியாகவும் பெண்களை தனியாகவும் ஒரு பெரிய இடத்துல அடைச்சிட்டான். பெரிய இடத்துல, அதாவது அல்லாஹ் எவ்வளோ பெரிய மகத்தான கிருபையாளன், அல்லாஹ் நாடினால் எதுனாலும் கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிறது இறைமறை வசனம் கூறக்கூடிய ஒரு உண்மை. வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி, அல்லாஹ் தன்னுடைய காரியங்களில் மிகைத்தவனாக இருக்கிறான். வலாக்கின் அக்ஸரன்னாசி லா யஅலமுன், மிகுதமான மக்கள் அதை என்ன செய்யறதில்லை, விளங்குறதில்லை அப்படிங்கிறத அல்லாஹு தாலாவே ஒரு வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுறான். அந்த அடிப்படையில் அவனுடைய குறுகிய அந்த அறிவின் காரணத்தினால என்ன செய்யறான்? ஆண்களை தனியாகவும் பெண்களை தனியாகவும் அடைத்து வைத்து அதற்கு பாதுகாப்பாக இம்ரானையும் இம்ரான் அவர்களின் மனைவியையும் பாதுகாவலர்களாக ஃபிரௌனாகப்பட்டவன் ஏற்படுத்துறான். ஏற்படுத்தி அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க? பெண்களை இம்ரான் அவர்களுடைய மனைவி பாதுகாத்து கொண்டும் ஆண்களை இம்ரான் அவர்கள் பாதுகாத்து கொண்டும் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில அல்லாஹு தாலா அவர்களுடைய உள்ளத்துல சில ஆசை உணர்வுகளை போட்டு ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. உங்களுடைய கூட்டம் எப்படி இருக்கு, எங்களுடைய கூட்டம் எப்படி இருக்கு என்பதாக அவர்களுக்கு மத்தியில் ஆலோசனை செய்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் ஆசை உணர்வுகளை அல்லாஹ் ஏற்படுத்தி அதன் மூலமாக அவர்கள் இருவரும் ஒன்று கூடி அதன் மூலமாக கருவுற்று குழந்தையும் பெற்றெடுக்கக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் உருவாக்கினார். இதுல ஒரு ஆச்சரியமிக்க ஒரு நிகழ்வு என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, கருவுற்ற பெண்களுக்கும் கருவுறாத பெண்களுக்கும் வித்தியாசத்தை நாம் எல்லாம் என்ன செய்யலாம், அறிந்து கொள்ளலாம். இந்த பெண்மணி கருவுற்று இருக்கிறாங்க, இந்த பெண்மணி கருவுறாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம பார்க்கக்கூடிய அந்த யதார்த்தத்திலே நாம் என்ன செய்வோம், அறிந்து கொள்வோம். ஆனால் இம்ரான் அவர்களின் மனைவியை ஒரு சாதாரண பெண்மணி எப்படி இருப்பாங்களோ அதே போல அல்லாஹுத்தால் ஆக்கி அந்த குழந்தையை பெற்றெடுக்க வைத்தான். குழந்தை பிறந்தால் அது ஆண் குழந்தை. அந்த தாய்க்கு மிகவும் கவலை, வேதனை. நமக்கு இப்படி ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்து விட்டதே, இந்த ஃபிரௌன் ஆகப்பட்டவன் கொன்று குவித்து கொண்டிருக்கிறானே அப்படிங்கிற ஒரு பயத்தோடு இருக்கக்கூடிய தருணத்தில் தான் அல்லாஹனுடைய கட்டளை இவ்வாறு வந்துச்சு. ஒரு பெட்டி செய்து அதில் வைத்து நைல் நதியில விடுமாறு அல்லாஹனுடைய கட்டளை வந்தது. அவ்வாறு அனுப்பப்பட்டு அந்த குழந்தை என்ன செய்கின்றது, தண்ணீரில் மிதந்தவாறு, அந்த பெட்டியினுடைய பெட்டியில வச்சு தண்ணீரில மிதந்தவாறு எந்த ஃபிரௌன் ஆண் குழந்தை பிறந்தால் கொன்றுவிட வேண்டும் என்பதாக சொன்னானோ அந்த ஃபிரௌன் இடத்துல வந்து சேர்ந்த பொழுது அவர்களுடைய மனைவியான ஆசியா பின்தி முசாஹிம் அம்மையார் அவங்க அந்த குழந்தையை தூக்கி கொண்டு கணவனிடத்துல வந்து, அதாவது இதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபியா வரக்கூடிய குழந்தை அப்படிங்கிறது அறியாத வண்ணமாக ரெண்டு பேருக்குமே தெரியாது. அந்த நிலைமையில அந்த குழந்தையை கொண்டு கொண்டுட்டு வந்து என்ன செய்றாங்க, தன்னுடைய கணவரிடத்துல வந்து இது எனக்கும் உங்களுக்கும் கண்குளிர்ச்சியாக இருக்கட்டும் என்று ஆசியா அம்மையார் அவங்க என்ன செய்றாங்க, கூறுறாங்க. அப்பொழுதுதான் அந்த ஃபிரௌன் ஆகப்பட்டவன் சொன்னா, அம்மா லக்கி ஃபனஅம, இந்த குழந்தை உமக்கு வேண்டுமானால் கண்குளிர்ச்சியாக இருக்கலாம், வ அம்மாலி ஃபலா, ஆனால் எனக்கோ இந்த குழந்தையிடம் எந்த தேவையும் இல்லை என்பதாக அந்த நேரத்தில் என்ன செஞ்சான், வெறுப்புணர்ச்சியோடு கூறினான். அவ்வாறே நடந்தது. இந்த நிகழ்வை கூறக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லவ் கால ஃபிரௌனு, அதாவது அந்த ஃபிரௌனாகப்பட்டவன் இப்படி கூறியிருந்தால், அதாவது எப்படி குர்ரத்து ஐனில்லி வலக்கி லகான லஹுமா ஜம்யா, அதாவது உமக்கு எனக்கும் கண்குளிர்ச்சியாக இருக்கட்டும் என்று அந்த ஃபிரௌன் கூறியிருந்தால் எதிர்காலத்தில் அந்த குழந்தை அவர்கள் இருவருக்கும் லக்கான லஹுமா ஜம்யா, அந்த இருவருக்கும் கண்குளிர்ச்சி என்னும் இறை நம்பிக்கை கிடைக்க காரணமாக ஆகியிருக்கும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஃபிரௌனுடைய நிகழ்வுக்கு என்ன செய்றாங்க, விளக்கம் தந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த செய்தி தப்சீரை தப்ரி, தப்சீரை இப்னு கசீர், தப்சீரை துர்ருல் மன்சூர் என்று சொல்லக்கூடிய அந்த நூற்களில் பதிவு செய்யப்பட்டதை நாம பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இதை கொண்ட நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒருவன் தன் நாவாலே தன்னுடைய வாழ்க்கையை கெடுத்து கொள்ளக்கூடாது என்பது இந்த ஃபிரௌனுடைய ஒரு விஷயத்துல நமக்கு அல்லாஹு தாலா ஒரு சிறந்த பாடத்தை தருகின்றான். ஒரு நன்மையான விஷயம் நடைபெற்றால் அதில் நாமும் பங்கு கொண்டு நல்ல வார்த்தைகளை கூறி நல்ல அமலின் பக்கம் ஈடுபட்டு நேர்வழி பெற முயற்சிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிறந்த ஒரு உபதேசத்தை அல்லாஹு தாலா நமக்கு தர்றான். அப்படி அல்லாமல் நாம் உதாசீனப்படுத்தினால், அந்த நன்மை போய் நான் என்னத்தை செய்ய என்பதாக எண்ணினால் அதனுடைய விளைவு அந்த தடுமாற்றங்கள் என்ன செய்யும், தடம் புரள செய்து இழிநிலையை ஏற்படுத்திவிடும் என்பதைத்தான் இந்த ஃபிரௌனுடைய விஷயத்தில் அல்லாஹு தாலா நமக்கு ஒரு எச்சரிக்கையை தருகின்றான். எல்லாமல் அல்லாஹ் அத்தகைய தீங்குகளை விட்டும், தீமையான செயல்பாடுகளை விட்டும், தீமையான வார்த்தைகளை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாத்து நேரான வழியில் நடக்க நடப்பதற்கு எல்லாமல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.